வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 7 வாரித் தந்த வள்ளல் உரைநடை பகுதியோட புத்தக பயிற்சியும் வினாவிடை, கூடுதல் வினாவிடை இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நான் ஆல்ரெடி பாடத்தை எடுத்தாச்சு. வாரி தந்த வள்ளல் பாடத்தை ஒரு முறைக்கு 2 முறை வாசித்து காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது பாடத்தில் சந்தேகம்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து பயன்படுத்தலாம். சரி, இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு. கொடைத்திறன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். களிறு என்பது டேஷை குறிக்கும். யானை. களிறுனா என்னது? யானை. தரணி இச்சொல்லின் பொருள் உலகம். சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது கல். பொருத்துக. பேழை பெட்டி, மாரி மழை, வாயில் வாசல், ஆணை கட்டளை, இரவல் கடன். இரவல்னா கடன். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? விடை: பாணனின் வீட்டில் தானியங்களும் மாவும் தீர்ந்து விட்டதால் குழந்தைகள் பசியால் வாடின. வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? தன்னை நாடி வருபவர்களின் துயரைக் கண்டு வருத்தமுற்று உடனடியாக அவர்களின் துயர் துடைக்க உதவி செய்பவர். இதுவே வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு. பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினான்? விடை: கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க என்று பாணன் மன்னனை வாழ்த்தினான். வாரி தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் நீவீர் அறிந்து கொண்டதை எழுதுக. விடை: வாரி தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் சங்க கால வள்ளல்கள் தமிழுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக தமிழ் பாடும் புலவர்களையும் பாணர்களையும் பரிசு பொருட்கள் கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ உதவி செய்துள்ளனர் என்பதை அறிந்து கொண்டேன். சிந்தனை வினா: வல்வில் ஓரியைப் போல ஈகை குணம் உனக்கிருந்தால் நீ யாருக்கெல்லாம் உதவி செய்வாய்? விடை: வல்வில் ஓரியைப் போல் ஈகை குணம் எனக்கிருந்தால் ஆதரவற்ற முதியவர்கள், பெரியோரை இழந்த சிறியவர்கள், ஆதரவற்ற முதியவர்கள், பெற்றோரை இழந்த சிறுவர்கள், உடல் ஊனமுற்றோர் ஆகியோருக்கெல்லாம் உதவி செய்வேன். அவர்கள் சுயமாக வாழ்வதற்கு தேவையானவற்றை செய்வேன்.
அடுத்து உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இது புத்தக பயிற்சியில் இருக்கும். குப்பன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? விடை: குப்பன் 5ஆம் வகுப்பு படிக்கிறான். பட்டத்தின் நூல் அறுந்ததும் அதன் நிலை என்னவாயிற்று? பட்டத்தின் நூல் அறுந்ததும் அதன் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்துவிட்டது. இக்கதையின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டது என்ன? விடை: நாம் பெற்றோரின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவ்வாறின்றி சுதந்திரமாய் வாழ விரும்பினால் வாழ்வில் தடுமாறுவோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. கண்ணுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டுதல். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு. பிற மொழி சொற்கள் கலவாமல் எழுதுக. என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. அது புக் டேபிள் இல்லை, புத்தக மேசையில். டிவியில் நியூஸ், தொலைக்காட்சியில் செய்தி. ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல். தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினேன். முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடினேன். பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான். விடை நொறுக்கு தீனி. ஸ்நாக்ஸ்க்கு பதில் நொறுக்கு தீனி. நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பேன் பிறமொழி சொற்களை, அதுக்கு கீழே விடை எழுதியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து எப்படி எழுதணுமோ அழகாக நோட் பண்ணி எழுதிக்கோங்க. பாடலை நிறைவு செய்க. நாடு அதை நீயும் நாடு, பாடு அதன் புகழ் பாடு, வாசி நாளும் நூல் வாசி, வணங்கு பெற்றோரை நாளும் வணங்கு, நேசி தன்னை போல் பிறரை நேசி, தா அன்பை அனைவருக்கும் தா. கூடுதல் வினாக்கள் உங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது உங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கும் போது எக்ஸ்ட்ரா கூடுதல் வினாக்கள் எல்லாம் படிச்சுக்கோங்க. இது உங்கள் எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். புத்தகத்திலேருந்து எடுக்கிற எல்லா கேள்வி பதிலையும் நான் உங்களுக்காக கூடுதல் வினாக்களில் கொடுத்துருக்கேன். வினா விடையிலும் கொடுத்துருக்கேன். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகளும் நான் கூடுதல் வினாக்கள் கொடுத்துருக்கேன். வல்வில் ஓரி ஆட்சி செய்த மலை கொல்லிமலை. குறைவின்றி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறைவு கூட்டல் இன்றி. வினாக்களுக்கு விடையளிக்க. வள்ளலின் உதவும் பண்பிற்கு பாணர் கூறிய உவமை யாது? வள்ளலில் உதவும் பண்பிற்கு பாணர் கூறிய உவமை மரம் பழுத்து எல்லோர்க்கும் பயன் தருவது என்பதாகும். பாணரின் மனைவி தங்கள் வறுமையை போக்க யாரை கண்டு வரும்படி கூறினார்? கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியைச் சென்று கண்டு வாருங்கள், அவர் அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று அனைவரும் கூறுகிறார்கள். அவரை கண்டு வந்தால் நம் வறுமை நீங்கும் என்று கூறினார்.
அடுத்து பாருங்க, பாணர் தம் வறுமையை எவ்வாறு குறிப்பிட்டார்? வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. உணவின்றி என் இல்லால் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் என்று பாணர் தம் வறுமையை குறிப்பிட்டார். நான் இன்னொரு முறை சொல்றேன். வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. உணவின்றி என் இல்லால் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் என்று பாணர் தம் வறுமையை குறிப்பிட்டார். வள்ளல் பாணரை எவ்வாறு வரவேற்றார்? விடை: தரணி எங்கும் தமிழ் இசையில் புகழ் பரப்பும் பாணரே. தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே, வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு என்று கூறி வரவேற்றார். வள்ளல் பாணருக்கு அளித்தவை யாவை? விடை: பாணரின் குடும்பம் தலைமுறைகள் தாண்டி வாழ்வதற்கு தேவையான பொருட்கள், பொற்காசுகள், அணிகலன்கள், களிறுகள் மற்றும் பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பினார். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த கூடுதல் வினா விடையும் உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க.